எல்லோருக்கும் வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி. பிரபஞ்ச சக்திக்கு நன்றி, சித்தருக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, எனக்கு நடந்த நன்மைகளுக்கு நன்றி, நடக்கும் நன்மைகளுக்கு நன்றி, நடக்க இருக்கும் நன்மைகளுக்கு நன்றி, இசைக்கு நன்றி, நன்றி, நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இசை ஜோதிடம். முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ அதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பித்தா ரொம்ப சந்தோஷம், நன்றி. அவங்க ஆன்மா வந்து புண்ணியம் பண்ணியிருக்கு. ஏன்னா பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிடுது. அருமையான ஒரு வழியை சொன்னேன், புரிஞ்சுட்டாங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பஞ்சபூதங்களால் ஆன உடம்பு, நம்மளை சுற்றி கிரகங்கள், நட்சத்திரங்கள், பஞ்சபூதங்கள், இதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு. காற்றை பார்க்க முடியல, உணர முடியல, அவ்வளோதான். மற்றது எல்லாமே மாயை, நம்பிக்கை தான். கேள்விப்பட்டதை வச்சு நம்ம அதை எதிர்பார்த்துன்னு இருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறது இந்த பிரபஞ்சம், நட்சத்திரங்கள், கிரகங்கள், நம்மளுடைய பஞ்சபூதங்கள், இதை வச்சு தான் நம்ம லைஃப் போயின்னு இருக்கு. ஸோ இதுதான் வந்து சயின்ஸ், உண்மையான ஒரு விஷயம். அஸ்ட்ராலஜினா என்ன, ஜாதகம் ஜோதிடம்னா என்ன, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஆறாம் அறிவுன்னு ஒன்றை பயன்படுத்துகிறோம் இல்லையா. நம்ம யாருன்னு நமக்கு தான் தெரியும், மற்ற மிருகங்களுக்கு தெரியாது. நாய்க்கு நான் நாய், பூனைக்கு நான் பூனை, சிங்கத்துக்கு நான் சிங்கம், அதெல்லாம் தெரியாது. நமக்கு நம்ம யாருன்னு தெரியும், நம்ம எதற்காக பிறந்திருக்கோம், எதை நோக்கி போகணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ஆறாம் அறிவு. அந்த ஒரு அறிவை நம்ம கொடுத்துருக்கு இல்லையா பிரபஞ்சம், அதுதான் வந்து ஜாதகம். ஜாதகத்தில் நீ யாருங்கிறத புரிய வைப்பாங்க. நீ எதற்காக பிறந்திருக்க, எதை நோக்கி நீ போகணும், எது எது தப்பு பண்ணியிருக்க, எதை எதை நீ சரி பண்ணிக்கணும், இதுதான் ஜாதகம். பரிகாரம்னா என்ன தெரியுமா? போய் மன்னிப்பு கேட்கறது தான். என்னை மன்னிச்சிடுங்கன்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் பரிகாரம், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ மழையை நிறுத்த முடியாது, ஆனால் மழையை நம்ம காப்பாற்றிக்க முடியும் மழையிலேருந்து இல்லையா. கொடையை பிடிச்சிக்கலாம், ரெயின் கோட் போட்டுக்கலாம், அதுக்கு பேர் ஒரு பரிகாரம், அது ஒரு மெத்தட். நிறைய இருக்குது. இப்போ கோயிலுக்கு போய் சுவாமி கும்பிட்டுட்டு வா, இந்த இடத்துக்கு போயிட்டு வா, அங்கே போய் என்ன பண்ணுறோம், கடவுளே இந்த மாதிரி எனக்கு பிரச்சனையை கொடுக்குறியா, மன்னிச்சிரு, என்ன நல்லபடியாக பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு தானே வர போகிறோம், அதுக்கு தானே போகிறோம். ஆனால் அதை விட முக்கியம் என்னென்னா, அங்கே போனால் அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்குங்கிறது தான் அதுக்குள்ளே இருக்கிற சீக்ரெட்.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு லக்னம் ஆரம்பித்து அந்த லக்னம் திரும்ப வரும், அதுக்கு 7 hours ஆகும். இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமையா? வியாழக்கிழமைன்னு வச்சுப்போம். வியாழக்கிழமை நமக்கு முதல்ல எது சூரிய உதயம் ஆகும்போது என்னன்னா குருவுடைய லக்னம் இருக்கும். இந்த குரு லக்னம் திரும்ப எப்போ வரும்னா மத்தியானம் 1 மணிக்கு வரும், ராத்திரி 8 மணிக்கு வரும். ஸோ இந்த லக்னத்தில் எந்த லக்னத்தில் போகிறோமோ அந்த லக்னம் திரும்ப வர வரைக்கும் ஒரு இடத்துல நம்ம இருக்கும்போது தான் நம்ம சார்ஜிங் ஃபுல்லாக முடியும். புதுசாக ஒரு மொபைல் வேணால் 8 மணி நேரம் சார்ஜ் பண்ணுங்கிறான் இல்லையா, அந்த மாதிரி நம்ம 7 hours அங்கே இருந்தால் தான் சார்ஜ் ஆகும். நம்ம என்ன பண்ணுறோம், பரிகாரம்னு ஒரு இடத்துக்கு போக சொல்கிறாங்க, போகிறீங்க, போகிறோம், உடனே பூஜை பண்ணு, அதை பண்ணு, குளிச்சுட்டு வா, அதை பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணு, அர்ச்சனை பண்ணு, பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கிற குருக்களுக்கு பைசா போட்டுட்டு, ஏதாவது 4 பிச்சைக்காரன் இருந்தால் அவனுக்கு பைசா போட்டுட்டு ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்புறோம். அப்போது எனக்கு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பக்கத்தில் நம்ம பெரியம்மா வீட்டுக்கு ரொம்ப நாள் ஆச்சு, அங்கே போயிட்டு வந்துடலாம், இங்கே ஒரு சூப்பர் இடம் இருக்குது போய் பார்த்துட்டு வந்துடலாம், இன்னும் டைம் இருக்குது ட்ரெயினுக்கு வேறு எங்கேயாவது போகலாம், இல்லை டைம் ஆகிடுது சீக்கிரமாக கிளம்பி போய் அங்கேயே போய் முன்னாடி போய் உட்காந்துக்கலாம். இதில் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. 7 hours நமக்கு இருக்கணும். கோயிலை பூட்டிடுறான் சார், 6 மணிக்கு போனீங்கன்னா 12 மணிக்கு கோயிலை பூட்டுறான், அப்போயே 6 மணி நேரம் தான் ஆகுது, இன்னும் 1 மணி நேரம் அங்கே இருங்க, கோயில் பக்கத்துலேயே இருங்க, அந்த எனர்ஜி கிடைக்கும். கோயில்னால் என்ன தெரியுமா, அந்த கலசம் மேலே இருக்கிறதுனால அதுக்குள்ளே நவ தானியங்கள் போட்டிருக்கு, பிரபஞ்ச சக்தி அந்த காப்பர் வாங்கி நம்ம மேலே அந்த வைப்ரேஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். கோயிலில் மூலஸ்தானத்தில் என்ன இருக்கும், கீழே சக்கரங்கள் இருக்கும். ஸோ அது வந்து அந்த என்ன கோயில் பாருங்கள் ரொம்ப இருட்டாக தான் இருக்கும். அதுக்கு ஏன்னா உள்ள ஹீட் ஃபார்ம் ஆகும், உள்ள லைட்டு ஃபேன் எல்லாம் இருக்காது. சுவாமி இருக்கிற இடத்துல ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். அந்த கல் கருங்கல் அதுக்குள்ளே இருந்த அந்த ஹீட்லேருந்து ஒரு அப்படியே ஒரு வேர்வை துளி மாதிரி வரும். அந்த சக்கரங்களில் வந்து அது வைப்ரேஷன் பண்ணும்போது அந்த வைப்ரேஷன்ஸ் நம்ம மேலே படும்போது அதோடைய சக்தி, நம்மளுடைய ஆராஸ், நம்மளை மாதிரி 7 லேயர்ஸ் நம்மளை சுற்றி இருக்குது. அதெல்லாம் மீறி தான் நமக்கு வியாதி வருது. நம்ம இனிமே நெகட்டிவாக நினைக்க நினைக்க ஓட்டம் போட்டுன்னு உள்ளே வந்துடும். பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். புத்தர் எடுத்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. அவர் நடக்க ஆரம்பிச்சாருன்னா அவர் நடக்கிறது வந்து 16 கிலோமீட்டருக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குமா, எவனுக்குமே ஒன்றும் ஆகாது. அவரோட எனர்ஜி அங்கே அத்தனை பேருக்கு போகிறோம். அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம அதை பயன்படுத்திக்கிறதுல என்ன பண்ணுன்னே தெரியாது. அதுக்கு நிறைய சூட்சமங்கள் இருக்குது. சரி, மியூசிக் வருவோம். ஸோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு விஷயங்களை நம்ம எப்படி பயன்படுத்தி நம்மளுடைய கர்மாவோட அதை எப்படி ரிலேட் பண்ணி பார்க்குறதுங்கிறது ஜோசியம் இசை ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்க முடியும். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல நீ பிறக்கும்போது இருக்குது. அது எப்படி நம்ம பிறக்கும்போது தொப்புள் கொடி கட் பண்ணுறோம் இல்லையா, அப்போ தான் முதல் பிரீத்து குழந்தை வாங்கும். அது வரைக்கும் தொப்புள் கொடியில் தான் பிரீத்திங்க, வயிற்றுக்குள்ளே அதுதானே மூச்சு விட்டுட்டு இருந்தது, தொப்புள் கொடி வழியாக தானே மூச்சு விட்டுது. அது இப்போ தான் தன்னுடைய சுவாசத்தை அது வாங்கும். அப்போ சுற்றி இருக்கிற கர்மா கிரகங்களுடைய எனர்ஜிஸ் உள்ளே வரும். அதுதான் ஜாதக கட்டம் 360 டிகிரி. நம்ம என்னென்ன இடத்துல என்னென்ன மிச்சம் வச்சுட்டு வந்திருக்கோமோ அதெல்லாம் உள்ளே வரும்.
ஆன்மா வந்து மனசுக்காரகனா தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆன்மா போகும்போது என்ன இருக்கோ ஆன்மாவோட மனசு இங்கே தானே இருக்குது. அப்படியே நம்ம ஆசாபாசங்களை ஒட்டின்னு போகும்போது ஆன்மாவோட அதுவும் போயிடும். வேற ஒரு உடம்புக்குள்ளே போகும்போது அது கண்டினியூ ஆகும். உடம்பு தான் போயிடும் இறந்தா. ஆன்மாவோட நம்ம மனசு நினைக்கிற காரியங்கள் போயிட்டே தான் இருக்கும் கூட. அதுதான் வந்து கர்மா, அதுதான் கான்செப்டு, மறுபிறவி மறுபிறவி. அதான் சொன்னேன், பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையுமே பிளாங்காக வைங்க. ஃப்ரெஷ்ஷாக மேலே ஆன்மா போனால் அப்புறம் திரும்ப அதுக்கு கீழே திரும்ப இன்னொரு உடம்பை தேட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மையான கான்செப்ட். ஸோ இந்த இசை ஜோதிடத்தில் என்னென்னா, நம்ம எந்த லக்னத்தில் பிறந்தோம் மெயினாக இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும் போதே ஹஸ்பண்ட் உள்ள டெலிவரி டைம்லேயே இருந்து குழந்தைங்க எப்படி டெலிவரி ஆகுது பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒய்ஃபு எவ்வளோ ரிஸ்க்கு, ஒரு உயிர் கொடுக்கறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு தன்னோட உயிரை பணையம் வைக்கிறாங்கங்கிறத தெரிஞ்சுக்க வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நம்ம thanks சொல்லணும் இன்னிய மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு. ஸோ அப்போ வந்து கரெக்டாக நீங்கள் அந்த டைமை நோட் பண்ண முடியும். நிறைய பேர் ஜோசியம் பார்த்து என் குழந்தை நல்ல டைமில் பிறக்கணும்னு ஒரு ஜாதகத்தை இவங்களா போட்டு இந்த டைமில் போய் நீங்கள் சிசரியன் பண்ணுங்கன்னெலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் கர்மா தான். இந்த மாதிரி உங்களை நினைக்க வச்சு டாக்டரை சொல்ல வச்சு அங்கே போய் எடுக்கிறதும் கர்மா தான். அந்த குழந்தை எப்போ பிறக்கணும்னு விதி இருக்கோ அப்போ தான் பிறக்கும். அதை மீறி நீங்கள் ஒன்றும் புத்திசாலித்தனமாலாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. விதியை மதியால் வெல்லலாம்ங்கிறதுக்கு அர்த்தம் வேறு. இவங்க இதை இப்படி எடுத்துக்கிறாங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அது உச்சமாக இருக்குது, குரு உச்சமாக இருக்குது, சந்திரன் நீச்சமாக இருக்குது, அது நீச்சம் உச்சம், நிறைய விஷயங்கள் இருக்குது, அஸ்தங்கமாக இருக்குது, இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்குது. பகை வீட்டில் இருக்குது, ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது, நட்பு வீடு, அப்படின்லாம் நிறைய விஷயம் இருக்குது இல்லையா? இதெல்லாம் எப்போ வேலை செய்யும்? அந்தந்த தசை நடக்கும்போது தான் அது வேலை செய்யும். இன்றைக்கி வியாழக்கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமைனா நம்ம இந்தியா ஃபுல்லாக இன்றைக்கி வியாழக்கிழமை தான். இன்றைக்கி நான் புதன்கிழமை, புதன்கிழமைக்கான வேலையை இன்றைக்கி நான் செய்வேன்னு நீங்கள் செய்யவே முடியாது. வியாழக்கிழமைன்னா வியாழக்கிழமைனா வியாழக்கிழமைக்கான விஷயந்தான் நீங்கள் செய்ய முடியும். அந்த மாதிரி அந்த திசை என்னவோ அந்த திசையோட பலன் தான் அப்போ கிடைக்குமே தவிர மற்ற கிரகங்களுடைய இதெல்லாம் அப்பப்போ வந்து வந்து சில விஷயங்கள் போகும். அதான் புத்தின்னு சொல்லுவோம். தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் நிறைய இருக்குது. முதல்ல தசை வருஷ கணக்கு, புத்தி மாச கணக்கு, அந்தரம் வந்து வார கணக்கு, சூட்சமம் வந்து நாள் கணக்கு, பிராணன் வந்து நிமிஷ கணக்கு. இந்த அளவுக்கு கிரகங்கள் மாறிண்டே இருக்கும். இப்போ நான் பேசும்போதே என் பிராணனில் இப்போ நிறைய கிரகங்கள் மாறி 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 போயிருக்கும். புரியுறதா? அந்த மாதிரி நிறைய சூட்சமங்கள் இதில் இருக்குது. இதில் மெயினாக நம்ம என்ன, தசாநாதன் தான் மெயின். ரொம்ப நாள் வந்தால் அந்த ஒரு வருஷம் இவ்வளோ வருஷம் அப்படின்னு.
அந்த திசையை நம்ம எடுத்துக்கணும். இப்போ கேது அப்படின்னா 7 வருஷம் இருக்கும். அப்புறம் சுக்கிரன்னா 20 வருஷம் இருக்கும். சூரியன்னா 6 வருஷம் இருக்கும். சந்திரன்னா 10 வருஷம் இருக்கும். செவ்வாய்னா 7 வருஷம் இருக்கும். ராகுனா 18 வருஷம் இருக்கும். குருனா 16 வருஷம் இருக்கும். சனினா 19 வருஷம் இருக்கும். புதன்னா 17 வருஷம் இருக்கும். இந்த மாதிரி திசைகள் இருக்குது. இதெல்லாம் கூட்டினீங்கன்னா 120 வருஷம் வரும். அதான் நம்மளுடைய ஆயுள் 120 வருஷம். அந்த காலத்துலலாம் யாரும் வாழ்ந்துருக்காங்க. நம்ம சாப்பாடு சரியில்லை. அதனால் இதை முதல்ல தசை என்ன தசைன்னு தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்யணும். நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், நடக்கவே மாட்டேங்குது. அவனுக்கு மட்டும் நடக்குது, ஓஹோன்னு இருக்கான், நமக்கு நடக்கலை. தசை வேலை செய்யணும், அதுதான் நம்ம கர்மா. அந்த தசாநாதன் எந்த டிகிரியில் உட்காந்துருக்காரு, அங்கேருந்து எந்த மாதிரியான ஒரு எனர்ஜியை நம்ம கொடுக்குறாரு, எவ்வளோ விஷயம் அதில் இருக்குது. அந்த எனர்ஜி நமக்கு எப்படி வருது, பாசிட்டிவாக வருதா நெகட்டிவாக வருதா தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. தசாநாதன் யாருன்னு தெரியணும். தசாநாதனை மீறி வேறு எதுவும் நடக்காது. ஸோ தசைக்கேற்ற மாதிரியான கிரகம் எது, அது எந்த நட்சத்திரத்துடைய எனர்ஜி வாங்குறது, அதற்கு எப்படி பாசிட்டிவாக அதை வைப்ரேட் பண்ணலாம். ஒருவேளை இப்போ ஒரு நம்ம லக்னத்தில் பிறக்கிறோம், அந்த லக்னத்துக்கு ஒரு பாதகாதிபதினு ஒரு கெட்டது பண்ணுறதுக்குன்னே சில பிளானட்ஸ் இருக்கும். அதாவது இப்போ லக்னம்னா இப்போ நான் இந்த ஒரு டிகிரி இங்கே பிறந்திருக்கேன், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது, அது வந்து பாதகாதிபதினு வச்சுக்கோங்களேன். அந்த ஜன்னலை திறந்தால் எனக்கு கெட்ட வாசனை வருது அப்படின்னா திறக்க முடியாது. ஆனால் எனக்கு வெளிச்சம் வேணும், காற்று வேணும்னா அதை தான் திறந்தாங்கணும்னா வேறு வழி இல்லை. திறந்தால் கெட்ட வாசனையும் சேர்ந்து தான் வரும். அப்போ என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ண முடியும்? வேறு ஏதாவது ஒரு சோர்ஸ், ஒரு ஃபேன் வச்சுக்கலாம், மற்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஜன்னல் இருக்கா அதை திறக்கலாமா, அது வழியாக காற்று வருமா? இதெல்லாம் தான் ரிசர்ச் பண்ணணும். இதை ரிசர்ச் பண்ணி தான் நம்ம வந்து ஒருத்தருக்கு பரிகாரமே சொல்ல முடியும். அந்த பரிகாரத்தை இசையால் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா ஒரு கிரகம் சுற்றுறது, இப்போ பாருங்கள் நான் கையை எப்படி சுற்றுறேன், இதுக்குள்ளே ஒரு கரண்ட் இருக்குது. இது பாருங்கள், இப்படி பண்ணும்போது இதுக்குள்ளே ஒரு கரண்ட், நீங்களே பண்ணி பாருங்களேன், அதுக்குள்ளே ஒரு அழுத்தம் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு கரண்ட் இருக்குது. அப்படின்னா என்ன, அதுக்குள்ளே ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு ஸ்பீடு இருக்குது. ஆனால் நம்ம கேட்கல இல்லையா, அதுதான் அல்ட்ராசோனிக். அது என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தான் நான் எடுத்துட்டேன். இதுக்குள்ளே என்ன ஃப்ரீக்குவன்சி இருக்குது, இது எந்த ஸ்பீடில் இருக்குது, அப்போ இதை வைப்ரேட் பண்ணும்போது இதுக்குள்ளே ஒரு கரண்ட் ஃபார்ம் ஆகணும்னா இந்த ஃப்ரீக்குவன்சி தேவை, இந்த வேகம் தேவை. அதை நம்ம வைப்ரேட் பண்ணும்போது ஒரு கிர்ன்னு ஒரு சத்தம் கேட்கும். முன்னாடி நான் ஒரு யூடியூப்பில் கூட ஒருத்தர் இந்த சுகருக்காக அவங்க அம்மாவுக்கு நான் ட்ரீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு கிர்ன்னு தான் இருக்கும். அது முதல்ல நான் பண்ண முயற்சி, முதல்ல என்னோடய ரிசர்ச்சோட ஃபஸ்ட்டு லெவல். அதுக்கப்புறம் அது ரொம்ப ஒரு மாதிரி கேட்க இரிட்டேட்டிங்காக இருக்குது, முடியல, கஷ்டமாக இருக்குன்னா யோசிக்க ஆரம்பிச்சும்போது அது கூட நம்மளுடைய 72,000 நாடிகளோட 72 மூச்சோட நம்மளுடைய 72 மேளகர்த்தா ராகங்கள் இருக்குது. அருமையான ஒரு விஷயங்கள் இருக்குது இசை. அந்த இசையை எடுத்து அந்த ஃப்ரீக்குவன்சியில் அந்த வேகத்தில் இப்போ நான் பண்ணுறதுல ஒரு ஃப்ரீக்குவன்சி வெறும் நான் கையாட்டினத்துக்கும் மியூசிக்கும் கேட்கும்போது அதே ஃப்ரீக்குவன்சி அதே ஸ்பீடில் நம்ம பண்ணும்போது அது ஒரு இனிமையாக இருக்குது. நம்ம ஆன்மா ஈஸியாக உடனே பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். இதோட சீக்ரெட் தான் இந்த இசை வடிவத்திலான மியூசிக் தெராப்பி, இசை ஜோதிடம். இதை தான் நான் பயன்படுத்தி இப்போ நிறைய பேருக்கு யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க எல்லாருமே வந்து உண்மையாக they are blessed, connect ஆகிட்டாங்க. நிறைய பேர் பண்ணும்போது எனக்கு தலை ஒரு மாதிரி இருக்குது, இங்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, அது கனெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு உணர்ச்சி ஏதோ ஒரு விஷயம்னா கனெக்ட், வெயிலில் போகும்போது சுடும் அப்படின்னா என்ன, சூரியனோட கனெக்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த கனெக்ஷன் தான். அந்த கனெக்ட் ஆகிற ஒரு பாக்கியம் அவங்களுக்கு கிடச்சதே வந்து அவங்களுக்கு அடுத்த ஒரு வெற்றி தான். நிச்சயம் தோல்வி ஆகவே ஆகாது. ஸோ இதை ரொம்ப நுட்பமாக உட்காந்து நான் பார்க்கணுன்னா அந்த எல்லாருக்குமே மியூசிக் கொடுத்துட முடியும் ஈஸியாக. ஆனால் அது கிடையாது. ஒவ்வொரு நம்ம கைரேகை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. உலகத்தில் எல்லாருக்கும் வேறு தான் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கர்மா வேறு மாதிரி. ரெட்டை குழந்தை பிறகுது, ஜாதக கட்டம் ஒரே மாதிரி தான், ஆனால் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஏன்னா மூவ் ஆகிட்டே இருக்குது, அதோடைய டிகிரிஸு, பிளானட்ஸ் மூவ் ஆகிட்டே இருக்குது, கிரகங்கள் மூவ் ஆகிட்டே இருக்கும்போது எனர்ஜி மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சி எந்த டிகிரி இவங்களுக்கு தேவை இந்த திசைக்கு, இதுக்கு எந்த ஃப்ரீக்குவன்சி, எந்த வேகம், எந்த மாதிரியான இசை, அது பாதகாதிபதியாக இல்லாமல் அது வேறு எந்த மாதிரி இசையை இவங்களோட கனெக்ட் பண்ணால் இந்த ஒரு விஷயம் சரியாகும் ஒரு ரிசர்ச் பண்ணி கொடுக்கறது தான் என் வேலை. அதை தான் 12 வருஷமாக நான் பண்ணி அதை எனக்கு நான் ட்ரை பண்ணி நிறைய பேருக்கு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 6 ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெலாம் நான் கொடுத்தேன். ஒரு வாட்டி ஒரு ப்ரெக்னென்ட் லேடி யாரோ எனக்கு தெரியாது, அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்க ஃபோனில் தான் இன்னும் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. நான் இதெல்லாம் நடந்து ஒரு 7-8 வருஷம் இருக்கும். கொடுத்தே அவங்க கேட்டாங்க. கேட்டுட்டு ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா என்னோடய பையன் மொபைலை போட்டு உடைச்சிட்டான், எனக்கு அந்த மியூசிக் கேட்காம இருக்க முடியல, எனக்கு கை காலெலாம் உதறுது. ஏன்னா அவங்களுக்கு முதல்ல ஒரு குழந்தை இருக்குது, ரெண்டாவது குழந்தை வயிற்றுலேயே இறந்துருச்சு, மூணாவது இப்போ கன்சீவ் ஆகிருக்காங்கன்னு பயந்துட்டாங்க. அப்போ நான் அதை கொடுத்த உடனே அவங்க அதை கேட்டுட்டு திரும்ப நான் கொடுங்கம்மா அவங்க டீட்டெயில்ஸ்ன்னு திரும்ப அனுப்பி கேட்கும்போது இப்போ தாங்க மன நிறைவாக இருக்குது அப்படின்னாங்க. அவங்களுக்கு நார்மல் டெலிவரியில் குழந்தை பிறந்திருக்கு, பையன் பிறந்திருக்கான். அப்போ தான் எனக்கே தெரிஞ்சது, ஓ இவ்வளோ ஒரு எனர்ஜி இருக்கா, கேட்டுட்டு கேட்காம இருக்க முடியல, என்னால் எதுவுமே பண்ண முடியல, அதோடு நான் கனெக்ட் ஆகிட்டேன் அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது ட்ரைவ் பண்ணும்போது மட்டும் நம்ம கேட்கக்கூடாது, கண்டிப்பாக நம்ம சோல் கனெக்ட் ஆகும்போது தூக்கம் வந்துடும். அதை மட்டும்தான் நான் என்னையுமே சொல்லுவேன், டிரைவிங் பண்ணும்போது கேட்காதீங்க அப்படி. பிரம்ம முகூர்த்தத்தில் அருமையாக உட்காந்து கேட்கலாம். பிரபஞ்சம் வந்து எந்த ஒரு பொல்யூஷனும் இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கரெக்டாக எழுந்தாச்சு, மணி இப்போ வந்து 7 மணி இருக்குமா? இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட நினைவலைகள், தாட் ஃபார்ம்ஸ்லாம் ஃபுல்லாக பரவின்னு இருக்கும். ஒவ்வொரு ஒரு சிந்தனையில் இருந்துன்னு இருப்பான்.
இதில் நம்மளுடைய விஷயங்கள் பிரபஞ்சத்தில் போய் கனெக்ட் ஆகும்போது ஒரே டிராஃபிக் ஜாமாக இருக்கும். இதே நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணும்போது எல்லாம் தூங்கிட்டு இருப்போம், ரொம்ப மைல்டாக இருக்கும். பிரபஞ்சத்துலேருந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி வரும்போது நம்ம ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். அதுக்கு தான் பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னது. சூரிய உதயத்துக்கு 48 நிமிஷத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம் முடியும். அதுலேருந்து 48 நிமிஷம் முன்னாடி பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகும். முகூர்த்தம்னா 48 நிமிஷம், ஒரு நாழிகைனா 24 நிமிஷம், 2 நாழிகை சேர்ந்தால் ஒரு முகூர்த்தம், 60 நாழிகை சேர்ந்தால் ஒரு நாள். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நான் வைப்ரேட் பண்ணு அப்படின்னு நான் சொல்கிறேன். அது வெறும் உட்காந்து வெறும் மந்திரமே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் எழுந்தோமா நான் சொல்கிற மாதிரி விளக்கேற்றி வச்சு thanks சொல்லுங்கள், குளிச்சுட்டு வந்து அழகாக thanks சொல்லுங்கள். Thanks சொல்லிட்டு இந்த மியூசிக்கை போட்டுன்னு நான் சொல்கிற திசையில் உட்காந்து அந்த சக்கரங்களை வைப்ரேட் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். சக்கரங்கள் தான் ரொம்ப முக்கியம் நம்ம உடம்புல, நம்ம ஆராசு, நம்ம பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகிறதுக்கு அது ரொம்ப அவசியம். அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு தான் நான் அந்த இசையை கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு சவுண்டிங் கொடுங்க, அந்த இந்த திசையை நோக்கி உட்காந்து கொடுங்க, இந்த மாதிரி ஒரு கலர் தெரப்பியே ரொம்ப முக்கியம். வயசானவங்க கேட்க முடியல, தண்ணியில் வைப்ரேட் பண்ணுங்க, water therapy. Sound travels fast in water, தண்ணியில் தான் வேகமாக சத்தம் போகும், அதனால் வாட்டர் தெரப்பி. அதே மாதிரி கலர் தெரப்பி எல்லாமே ரொம்ப கனெக்டட். நம்ம வாழ்க்கையில் அதுதானே பார்க்குறோம், கண்ணு முன்னாடி கலர் தானே பார்க்குறோம், தண்ணி குடிக்கிறோம், சவுண்டு கேட்குறோம், லைட்டை பார்க்குறோம், இதுதான் உண்மை. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் என்னோடய மியூசிக் தெரப்பி, இந்த இசை ஜோதிடம் இருக்குது. ஸோ உங்களுடைய பெயர், நேரம் கரெக்டாக இருக்கணும், நேரம், அதே மாதிரி மாதம், வருடம், தேதி, பிறந்த இடம், டிஸ்ட்ரிக்ட். ஏன்னா ஒரு ஒரு இடத்துலையும் சூரிய உதயம், இப்போ நீ சென்னையில் சூரிய உதயம்னா பெங்களூரில் வேறையாக இருக்கும், உங்கள் ஊரில் வேறையாக இருக்கும். சூரிய உதயம் அந்த டிகிரிஸ் மாறுறதுனால அதுக்கு ஒரு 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 நிமிஷங்கள் முன்னாடி பின்னாடி இருக்கும். அது கரெக்டாக தெரிஞ்சால் இன்னும் சூப்பராக நம்ம கொடுக்க முடியும். இதுதான் என்னுடைய கான்செப்ட், என்னுடைய ரிசர்ச். இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும், இது உலகம் ஃபுல்லாக கொண்டு போகணுங்கிறது தான் என்னுடைய ட்ரீமே. அதுதான். ஏன்னா நான் மியூசிக் ஃபேமிலியில் பிறந்து 3 படம் மியூசிக் பண்ணேன், 3 படம் ரிலீஸ் ஆகலை, ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு கொரோனா டைமில், வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அப்போ எனக்கு ஒரு கேள்வி, எதுக்குடா மியூசிக் ஃபேமிலியில் பிறந்து இவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சுன்னு யூஸே ஆகலையே அப்படிங்கும்போது திடீர்னு எனக்கு ஒரு தோற்றம், சரி ஏன் நமக்கு நம்ம எல்லாரும் பார்க்குற மாதிரி நானும் ஜோசியம் அப்படின்னு பார்க்க போகலான்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? எல்லா நாடி ஜோசியம் எல்லாமே நான் பார்த்துட்டேன், எனக்கு ஒன்றுமே புரியல. பாஸ்ட் சொல்கிறாங்க, ஃப்யூச்சர் சொல்ல முடியல. ஏன் அப்படி? அது போது நம்மளே கற்றுக்கலாமேன்னு போய் தான் நான் எல்லா விஷயங்களும் கற்றுக்கும் போது நிறைய அதில் வந்து சயின்டிஃபிக்காக நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை சொல்ல தயங்குறாங்க, அது சொல்ல தெரியல, சொல்ல முடியலை, நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் வச்சுட்டு தான் நான் ரிசர்ச் பண்ண ஆரம்பிக்கும்போது அப்போ நினச்சேன், மியூசிக் ஃபேமிலியில் போகிறது இசையை வந்து ஏன் நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடாது, ஏன் படம் பண்ணாதான் மியூசிக்குன்னு அர்த்தமா? சினிமா பண்ணாதான்? நான் கிடையாது. இந்த மியூசிக்கை வேறு மாதிரி கொண்டு போகலாமே, இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணலாமேங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இதை உட்காந்து ரிசர்ச் பண்ணி 12 வருஷமாக இதை பண்ண ஆரம்பித்து சக்ஸஸாக போயின்னு இருக்கு. நிச்சயம் இதை வந்து எல்லா ஊருக்கும் நான் ட்ராவல் பண்ணி எல்லாருக்கும் இதை போய் நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். எல்லா நாடுகளுக்கும் கண்டிப்பாக போக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ஆதரவோட, உங்கள் அன்போட, பிரபஞ்சத்தோட ஒரு பிளெஸ்ஸிங்கோட இதெல்லாம் நல்லபடியாக நடந்து எல்லாருக்கும் இது நல்லபடியாக நடக்கணும்னு நாம் எல்லாம் வல்ல பிரபஞ்ச சக்தியை வேண்டிக்கிறேன். ஓம். என் தாய் தந்தையருக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாக்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி, கேளக்கிய சித்தருக்கு நன்றி, பிரபஞ்ச சக்திக்கு நன்றி, நடந்த நன்மைகளுக்கு நன்றி, நடக்கும் நன்மைகளுக்கு நன்றி, நடக்கப் போகும் நன்மைகளுக்கு நன்றி, இசைக்கு நன்றி, நன்றி, நன்றி. நற்பவி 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 நற்பவி. நன்றி, வணக்கம்.